அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலோடைய ஃபாலோவர் ஒருத்தர் ஸ்ரீலங்காவிலேருந்து கர்ணப்புறாவில் எத்தனை வகையான ப்ரீட்ஸ் இருக்குது அதை பற்றின ஒரு வீடியோ கேட்டிருந்தார். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. கர்ணப்புறாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ப்ரீட்ஸ் இருக்குது. அதில் நம்ம நல்லா டைவ் அடிக்கக்கூடிய ஒரு சில ப்ரீட்ஸை பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். முதல்ல நம்மளுடைய சொந்த நாட்டு தமிழ்நாட்டோடக்கு உரிமையான ஒரு சில கர்ணப்புறா இனங்களை பற்றி பார்ப்போம். நம்ம நாட்டு இனத்திலேயே வந்து எல்லா கலருமே இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம ஒரிஜினல் ப்ரீட்ஸுன்னு சொன்னோம்னா சப்ஜா, குழுதாறு, ஜாக்கு, இதுதான் நம்மளுடைய ஒரிஜினலான இனங்கள். அதைத்தான் நம்ம வந்து அங்கிட்டு இங்கிட்டு நம்ம ஆளுக தான் சும்மாவே எல்லாத்தையும் உடைக்கிறதுல பெரிய கில்லாடிகளாச்சே. புறாவையும் விட்டு வச்சிருவாங்களா என்ன? புறாவையும் அப்படித்தான் எல்லா ப்ரீட்ஸையுமே உடச்சி கடைசியில் எல்லா ஜீன்ஸையும் கிராஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல நம்ம தமிழ்நாட்டுக்கே உரிமையான ஒரு சில கர்ணப்புறாக்களை காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சப்ஜா. இது வந்து நம்மளுடைய லோக்கல் ப்ரீட் தான். கர்ணப்புறாவை பொறுத்த வரைக்கும் வால் வந்து எந்த அளவுக்கு நீளம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு புறா நல்லா டைவ் அடிக்கக்கூடிய திறமை உள்ளதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து சிர்மா கலர்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து கரும் சப்ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலரை வந்து மேக்ஸிமம் எல்லோரும் சிர்மா கலர்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம், இதோடைய உடம்புல வந்து எந்த இடத்துலையுமே ஒயிட் இருக்காது. குறிப்பாக சொல்லணும்னா அதோட டெய்ல் ஃபெதர்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ரெண்டு சைடுமே மேக்ஸிமம் மற்ற புறாக்களுக்கு வந்து ஒயிட் கலர் வந்துடும். ஆனால் இதுக்கு வந்து சுத்தமாகவே இருக்காது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே நல்லாவே கர்ணம் அடிக்கக்கூடிய புறாக்கள் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஓவர் அடி புறா. அது வந்து ஒரு ஜாக் கலரில் இருக்கும். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ஜாக் கலர். இது ஒரு ஃபீமேலு வந்து ரொம்ப நல்லா அடிக்கக்கூடிய புறாக்களில் ஒன்று. நம்மளுடைய உள்நாட்டு வகையிலேயே எல்லா கலருமே இருக்குது. ஒயிட்டு, ஜாக்கு, அப்ளக்கு எல்லா கலருமே இருக்குது. அதே மாதிரி எல்லா கலர் கண்ணுமே இருக்குது. பச்சை கண், மஞ்சள் கண்ணுலேயும் டைவ் அடிக்கிற புறாக்களும் இருக்குது, கருங்கண்ணுலேயும் இருக்குது. ஒவ்வொரு புறாக்கள்லையுமே ஸ்பெசிஃபிக்காக அதோட டைமிங்கு, டைவை பொறுத்து வந்து நிறையா வகையில் பிரிக்கலாம். அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய இந்த வீடியோ வந்து பத்தாது. அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற இந்தியன் பிரீட்ஸை பற்றி பார்ப்போம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு புறாவுமே வடநாட்டு வெரைட்டி, அதாவது இந்தியன் பிரீட்ஸு. இதில் இருக்க ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸு தனிப்பட்டு அதோட ஜீன்ஸை பொறுத்து இருக்குது. இந்த புறாக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு புறாக்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து குளிர்ச்சியான பிரதேசங்கள்லேயே வாழ்ந்து பழக்கப்பட்டதுனால நேச்சுரலாகவே இது வந்து ரொம்ப ஹைட் ஏறி பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி. அடுத்ததாக நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான ப்ரீட்ஸை பற்றி பார்ப்போம். அதாவது ட்ருக்கிஷ் ட்ரம்ப்ளர், கிரவுண்ட் ரோலர், இந்த மாதிரியான ப்ரீட்ஸை பற்றி பார்ப்போம். இந்த ப்ரீட்ஸுக்கு பேர் வந்து ட்ருக்கிஷ் ட்ரம்ப்ளர்னு சொல்லுவாங்க. அதாவது துருக்கி நாட்டை சேர்ந்த ஒரு புறா. புறாவை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு 30-40 அடி அடிச்சிடும். இந்த புறா வந்து கிட்டத்தட்ட நம்ம நாட்டு ஓவர் அடி புறா மாதிரியே தான், ரொம்ப அதிகமாக டைவ் அடிக்கக்கூடியது, நல்லாவும் ஓரளவுக்கு பறக்கவும் செய்யும். இந்த புறாவை பொறுத்த வரைக்கும் காலில் முடி இருக்கும், முடி இல்லாத புறாக்களும் இருக்குது இந்த வெரைட்டிஸில். இது பார்க்க நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா மேக்ஸிமம் அப்ளக் கலரில் தான் வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிரிமிங்கம் ரோலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புறாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா கண்டினியூவாக ரோல் ஆகும். அதாவது ஒரு 10-15 தடவை சரச்சரன்னு அடுத்தடுத்து ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான புறா இது. இந்த புறாவை பொறுத்த வரைக்கும் கண்டினியூவாக எத்தனை தடவை ரோல் ஆகுதோ அதை பொறுத்து. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து லோத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியன் மாதிரியே இருக்கும். இதுலேயும் ப்ரௌன் கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது, ஜாக் கலர் இருக்குது. இது எப்படின்னா இது சுத்தமாக பறக்கவே செய்யாது, எல்லாமே ஓரளவுக்கு பறக்கும். ஆனால் வந்து மேக்ஸிமம் கீழே வந்து உருள்றது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. கிட்டத்தட்ட ரோலர் மாதிரியே, ஆனால் உருண்டு அப்படியே தரையிலே உருண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான புறா இது. இந்த மாதிரியான புறாக்களை வளர்க்குறவங்க வந்து ரொம்ப சேஃப்டியாக வளர்க்கணும். ஏன்னா மற்ற ப்ரெடேட்டர்ஸ்லேருந்து இதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஈஸியாகவே இது எதுவும் பிடிச்சிட்டு போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வளர்க்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து கிரவுண்ட் ரோலர். அதை பற்றி நம்ம எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கோம். இது வந்து சுத்தமாக பறக்கவே செய்யாது, கீழேயே தான் டைவ் அடிக்கும். மற்ற புறா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த புறாக்கள் மாதிரி இல்லாமல் இது வந்து லைட்டாக தட்டி விட்டோம்னா உடனே அங்கனையே டைவ் அடித்து அங்கேயே உட்காந்துக்கிறோம். அந்த மாதிரியான அடுத்ததாக நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான வெரைட்டிஸ். இதுக்கு அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, மற்ற புறாக்கள் மாதிரியே நல்லா டைவ் அடிக்கக்கூடிய புறாக்கள் தான். இதோடைய நேம்ஸ் இதை மட்டும் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.